உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட திருச்செந்தூர் ஆலயத்தில் நடைபெறும் கொடிமர பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த கொடிமரம் சந்தனத்தால் செய்த கொடிமரமாகும். இதன் வரலாற்றை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். முக்காலத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு மாசி விழா நடைபெறவில்லை. காரணம் கொடிமரம் இல்லை. ஊர்கூடி கொடிமரம் வைக்க முடிவெடுத்தது. ஆறுமுகம் ஆசாரி என்பவர் தலைமையில் இருபத்தி ஒன்று பேர் கொண்ட குழு ஒன்று காக்காட்சி மலைக்கு கொடிமரம் வெட்ட சென்றனர். திருச்செந்தூர் மந்தை அருகே அம்மன் கோவிலில் அவர்கள் வேண்டிச் சென்றனர். அம்மனை வணங்கி ஆறுமுகம் ஆசாரி மட்டும் கருவறைக்குள் நுழைந்து அம்மனை வணங்கினார். அப்போது அம்மன் கண்களில் நீர் வழிந்தது. திடுக்கிட்ட ஆசாரி காரணம் கேட்க, அவள் இந்த பணியில் ஈடுபடும் உன்னை தவிர யாரும் உயிரோடு திரும்ப மாட்டார்கள் என்றாள். மேலும் இதை யாரிடமும் கூறக்கூடாது என்று அம்மன் சொன்னதால் களக்காடு அருகே உள்ள மந்திரவாதி சின்னதம்பி மரைக்காயரிடம் வந்து விஷயத்தை கூறினார். மரைக்காயர் மனைவி தடுத்தும் அவர் ஆசாரியுடன் சென்றார். அவர்கள் இருபத்தி ஒன்று பெரும் மாட்டு வண்டிகளில் சென்றனர். ஆனால் அவர்களுக்கு தேவையான கொடிமரம் கிடைக்கவில்லை. எனவே பொதிகை மலை உச்சிக்கு சென்றனர். அங்கு உயரமான சந்தன மரம் ஒன்றிருந்தது. இது சரியான மரம் என்று ஆறுமுக ஆசாரி மரைக்காயரிடம் கூற உடனே அவர் மரத்தை மை போட்டு பார்த்தார். அந்த மரத்தின் அடிப்பகுதியில் சுடலை மாடன், முனையில் சங்கடகாரன் உட்பட இருபத்தி ஒன்று மாட தேவதைகள் இருந்தது தெரிந்தது. இருபத்தி ஒன்று தேவதைகளை விரட்ட மற்றவர்களிடம் மரைக்காயர் மரத்தை கோடாரியால் வெட்ட சொன்னார். கோடாரியால் வெட்டப்பட்ட மரம் கோடரியை திருப்பிவிட்டது. உடனே அந்த கோடரி மரத்தை வெட்டிய இருபத்தி ஒன்று பேரையும் வெட்டியது. அவர்கள் இரத்த வெள்ளத்தில் மிதந்தார்கள். மந்திரவாதி மரைக்காயரும் இரத்தம் கக்கி இறந்தார். இதற்கு இடையில் மரத்தில் இருந்த தேவதைகள் ஆறுமுக ஆசாரியை விரட்ட அவர் பயந்து ஓடி தாமிரபரணி ஆற்றங்கரையில் சொரிமுத்து ஐயனார் காலை பற்றி கொண்டு காப்பாற்றும்படி கத்தினார். சொரிமுத்து ஐயனார் இருபத்தி ஒன்று தேவதைகளையும் சமாதானம் செய்து, முருகன் தனக்கு சகோதரன்தான், பிறகு ஏன் தடுக்கிறீர்கள் என்று கேட்க, அதற்கு சுடலை மாடன், சங்கடகாரன் மற்றும் இருபத்தி ஒன்று தேவதைகளும் தாங்கள் வசிக்க வேறு சந்தன கொடிமரம் இல்லை என்று கூற, ஆலயத்தில் இந்த கொடிமரம் பிரதிஷ்டை செய்த பிறகு அந்த கொடிமரத்திலேயே அவர்கள் வாசம் செய்யலாம் என்று சொரிமுத்து அய்யனார் அனுமதி வழங்க, அவர்கள் தாங்களே சந்தன மரத்தை வெட்டி திருச்செந்தூருக்கு கொண்டு சென்றனர். அம்மரமே திருச்செந்தூரில் கொடிமரமாக வைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் அதில் வாசம் செய்கின்றனர். இப்போது மாசி திருவிழாவின் போது ஆடு வெட்டி சுடலை மாடனுக்கு சங்கடகாரனுக்கும் படைத்துவிட்டுதான் தேரோட்டுவார்கள். அதிகாலையில் நடைபெறும் இக்கொடிமர பூஜையில் கலந்து கொண்டால் சுடலை மாடன், சங்கடக்காரன் மற்றும் இருபத்தி ஒன்று மாட தேவதைகளின் ஆசிகள் கிடைக்கப்பெற்று வாழ்வில் நல்ல திருப்பம் ஏற்படும் என்பது உறுதி. மேலும் நமது தெய்வங்களின் வரலாறு கதையை பார்க்க N V story Tamil channel subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.